அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் கொடுங்க. அப்போ தான் நான் எந்த நேரத்தில் வீடியோ போட்டாலும் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக காட்டும். அதன் மூலமாக நீங்கள் கிளிக் பண்ணி பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரி, இந்த பதிவு எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. நாளைய தினத்தில், அதாவது நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி சனிக்கிழமை Kalabairava ashtami வருதுங்க. அதாவது காலபைரவர் ஜெயந்தி அப்படின்னு வந்து சொல்லலாம். கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி திதியில தான் காலபைரவர் ஜென்மித்தாரு அப்படிங்கிறதுனால இதை Kalabairava ashtami அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த Kalabairava ashtami சிறப்புகள் குறித்து ஏற்கனவே நம்ம சேனலில் மொத்தம் மூன்று வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். அதில் முதல் வீடியோ பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட பொருளை இன்றைக்கி நம்மளுடைய தலகாணிக்கடியில் வச்சு தூங்க வேண்டிய ஒரு முறை குறித்தும், நாளைக்கு குளிக்க வேண்டிய தண்ணீரில் சேர்க்க வேண்டிய ஒரு பொருள் குறித்தும் ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். இவை தவிர பனிரெண்டு ராசிக்காரர்களும் குறிப்பிட்ட பகுதியை பார்த்து காலபைரவரை வழிபாடு செய்யும் போது நம்முடைய கோரிக்கையானது எப்பேற்பட்டதாக இருந்தாலும் சீக்கிரமாகவே நிறைவேறும் என்பது குறித்து ரெண்டாவது பதிவு போட்டிருந்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பண கஷ்டம் நீங்க வேண்டி ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு ஒரு சிம்பிளான பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். இப்போ மேலே சொன்ன ரெண்டு வீடியோவுமே பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்கிற பெண்கள் தான் செய்கிற மாதிரி இருக்கும். அதாவது பீரியட்ஸ் டைமில் செய்யக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். ஆனால் இந்த எலுமிச்சம்பழ பரிகாரத்தை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். அற்புதமான பலன் கிடைக்கும். இந்த மூணு வீடியோக்களினுடைய லிங்கையும் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வருஷத்தில் ஒரு முறை மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. இதை வந்துட்டு யாருமே மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் என்னென்ன பரிகாரங்கள் செஞ்சால் நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படிங்கிறதுக்காக தான் நிறைய பதிவுகள் வந்து போடுறேன். அதில் உங்களுக்கு எது முடியுமோ அதை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்துக்கு செய்வதற்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். மேலும் இப்போ உங்கள் வீட்டில் உங்களுக்கு மட்டும்தான் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு நீங்களே வந்து செஞ்சுக்கலாம். உங்களுடைய கணவருக்கு இது போல் பிரச்சனைகள் இருக்குது, ஆனால் அவருக்கு இது போல் பரிகாரங்கள் செய்கிறதுல நம்பிக்கை கிடையாது அப்படின்னு நினச்சிங்கன்னா அவருக்காகவும் வந்துட்டு நீங்களே செய்யலாம். ஏன்னா இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்மளுடைய பிரச்சனைகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அதை தீர்த்து வைக்கக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லலாம். சாதாரண நாளில் இது செய்யும் போதே நல்ல பலன் வந்து உடனே கிடைக்கும். அப்படி இருக்கும்போது நம்மளுடைய பாவத்தை போக்கி போகக்கூடிய, கர்ம வினையை போக்கக்கூடிய, கஷ்டங்களை போக்கக்கூடிய காலபைரவர் அவதரித்த நாளன்று இதை செய்யும் போது நமக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். மேலும் இது வெறும் Kalabairava ashtami மட்டும் கிடையாதுங்க. இந்த நாளில் எட்டு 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 எட்டுன்னு நாலு எட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆக்டிவேட்டோட இருக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். முதலாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு அஷ்டமி திதி. இந்த அஷ்டமிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சு வரக்கூடிய எட்டாவது திதி. அடுத்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை. சனிக்கிழமைங்கிறது சனி பகவானுக்கு உரிய ஒரு நாள். அவருக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய இந்த தேதியானது எட்டு. அடுத்தது இந்த வருடமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதில் வரக்கூடிய கூட்டுத்தொகையை நம்ம ஆட் பண்ணும்போதும் நமக்கு எட்டு அப்படிங்கிற எண் கிடைக்குது. அப்போ இங்கே நாலு எட்டு வந்து சேர்ந்துருக்குது. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஒரு நம்பர் ரெண்டு முறையோ அல்லது மூன்று முறையோ திரும்ப திரும்ப வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னாவே அதை வந்து ஒரு ஏஞ்சல் டே அப்படின்னு வந்துட்டு சொல்லுவோம், மேஜிக் டே அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த இடத்துல நமக்கு நான்கு முறை வரதுனால இது வெரி வெரி பவர்ஃபுல் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால இந்த நாளில் நம்ம பணம் சேர்வதற்கும் பரிகாரங்கள் செய்யலாம், கஷ்டங்கள் தீர்வதற்கும் பரிகாரங்கள் செய்யலாம். பணம் சேர்றதுக்கு மத்தியானமே ஒன்று போட்டுட்டேன். இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய கஷ்டங்களை வந்து தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். சீக்கிரமாகவே ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது எந்த மாதிரி கஷ்டமாக இருந்தாலும் சரி, கடன் தொல்லையாக இருந்தாலும் சரி, கவலையாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வந்துட்டே இருக்குது அப்படின்னாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதை தீர்க்கக்கூடியது அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இதை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு தூங்குவதற்கு முன்னாடி செய்யணும். ஏன்னா இரவு தூங்குவதற்கு முன்னாடி தான் நம்மளுடைய உடலும் மனதும் வந்து நல்ல ஒரு தெளிவாக இருக்கும், ஒரு நல்ல ஒரு லேசாக இருக்கும். மனசில் வந்து எந்த ஒரு இதுவும் இருக்காது. அடுத்தடுத்து வேலைகள் செய்யும்போது தான் நம்மளுக்கு வந்து அந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம தூங்க தான் போகிறோம் அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய மைண்டு வந்து ரிலாக்ஸ் ஆயிரும். அந்த சமயத்தில் தான் இதை வந்துட்டு நீங்கள் செய்யணும். இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு நமக்கு தேவையானது ஒரே ஒரு பிரியாணி இலை வந்து தேவைப்படுது. இந்த பிரியாணி இலை புள்ளிகள் எல்லாம் இல்லாமல் கிளியாத மாதிரி நல்ல ஒரு இலையை நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. இப்போ இந்த வீடியோ வந்து லேட்டாக தான் பார்க்குறீங்க, ஆனால் உங்கள் வீட்டில் பிரியாணி இலை இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் இதுக்கு சப்ஸ்டியூட்டாக பேப்பர் வந்து பயன்படுத்திக்கலாம். அதாவது எந்த கோடும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து பயன்படுத்திக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு பிரியாணி இலை பயன்படுத்துவதற்கு முயற்சி செய்யுங்க. ஏன்னா அது இம்மிடியட்டாகவே வந்து ரிசல்ட் கொடுத்துரும். வேறு வழியே இல்லை அப்படிங்கிறவங்க மட்டும் பேப்பர் வந்து யூஸ் பண்ணுங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. ஏன்னா நம்ம பண ஆதரவுக்குன்ட்டு ஒரு பரிகாரம் செய்யும்போது க்ரீன் கலர் வந்து பயன்படுத்தலாம். நம்மளுடைய பிரச்சனைகள் தீரணும், மேலும் பணம் மட்டும் இல்லாமல் மற்ற பிரச்சனைகளும் தீரணும் அப்படிங்கும்போது நம்ம ரெட் கலர் வந்து பயன்படுத்தணும். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ அமைதியாக வந்து உட்காந்துக்கோங்க. நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மூச்சு ஆழமாக இழுத்து விடுங்க. தேவைப்பட்டுச்சு அப்படின்னா தண்ணீர் வந்து குடிங்க. இப்போ நீங்கள் எடுத்து வச்ச இந்த பிரியாணி இலையிலையோ அல்லது அந்த பேப்பர்லேயோ பெருசாக ஒரு இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. அதாவது எட்டையே இப்படி படுக்க வச்ச மாதிரி போட்டோம்னா அதுதான் வந்து இன்ஃபினிட்டி சிம்பிள். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி எட்டுங்கிற எண் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வைப்ரேஷனோடு இருக்கும் இல்லையா? அதே சமயத்தில் இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளுக்கும் நல்ல ஒரு ஆற்றல் வந்து இருக்கும். அதனால் இதை வந்துட்டு நம்ம வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிட்டு இப்போ உங்களுடைய பேரை வந்து எழுதுங்க. இப்போ உங்களுக்கு தான் அந்த பிரச்சனை இருக்குன்னா உங்களோட பேரை வந்து எழுதுங்க. தமிழ் இங்கிலீஷ் எதில் வேணால் எழுதிக்கலாம். உங்கள் கணவருக்கு தான் பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கும்போது அவருடைய பெயரை வந்து எழுதுங்க. இப்போ பக்கத்தில் இப்போ ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்க, இதே மாதிரி இப்போ இங்கே வந்து என்ன பிரச்சனை அப்படிங்கிறத வந்து எழுதணும். இப்போ கடன் பிரச்சனைனா கடன், கவலைனா கவலை, சண்டை போட்டே இருக்கீங்க அப்படிங்கும்போது சண்டை, இந்த மாதிரி எது என்ன பிரச்சனையோ அதை ஒரே வார்த்தையில் வர மாதிரி எழுதிக்கணும். இப்போ இன்ஃபினிட்டி சிம்பிளினுடைய இந்த பக்கம் உங்களுடைய பெயர் எழுதணும், இந்த பக்கம் உங்களுடைய பிரச்சனைகளை வந்து எழுதணும். இப்போ நடுவில் வந்துட்டு ஒரு கோடு வந்து போட்டுக்கோங்க. அதாவது குறுக்க அதை அப்படியே செப்பரேட் பண்ணுற மாதிரி ஒரு கோடு வந்து போட்டுக்கோங்க. இப்போ இது உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு நீங்கள் என்ன பிரச்சனை எழுதுனீங்களோ அது வந்து தீர்ந்துட்ட மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணணும். இப்போ கடனுக்காக எழுதியிருந்தால் கடன் வந்து தீர்ந்துற மாதிரியும் உங்கள் நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற மாதிரியும் பண கஷ்டம் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கிற மாதிரியும் கற்பனை பண்ணுங்கள். சண்டை போட்டுகிட்டே இருக்கிறோம் அது சரியாகணும் அப்படிங்கிறதுக்காக எழுதுனீங்கன்னா நீங்களும் உங்கள் கணவரும் நல்லா ஹாப்பியாக இருக்கிற மாதிரியும் ஜாலியாக வெளியில் போயிட்டு வர மாதிரியும் அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். எதுக்காக எழுதுனமோ அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி நீங்கள் ஒரு நிமிடம் கற்பனை பண்ணணும். அதன் பிறகு இந்த பிரியாணி இலையவோ அல்லது இந்த பேப்பரையோ உங்களுடைய பில்லோ கவரில், அதாவது தலகாணி உறை இருக்குது இல்லையா, அதுக்குள்ளே வந்துட்டு சொருகி வச்சிருங்க. இப்போ கணவருக்காக செஞ்சீங்கும் போது கணவர் படுக்கக்கூடிய அந்த தலகாணி உரையில வந்துட்டு நீங்கள் சொருகி வச்சிருங்க. இப்போ இரவு நல்லா படுத்து தூங்குங்க. காலையில் எழுந்த உடனேயும் உங்களுடைய எல்லா வேலையும் முடிச்சுட்டு நாளைக்கு எந்த டைம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ, நாளை இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அந்த சமயத்தில் இந்த பிரியாணி இலையவோ அல்லது பேப்பரையோ எடுத்து நீங்கள் ஒரு தீக்குச்சிலேயோ மெழுகுவர்த்தியிலையோ காட்டி எரித்து இந்த சாம்பலை வந்துட்டு வெளியில் ஊதி விட்டுருங்க. இப்படி வெளியில் ஊதி விடும்போது thank you universe, பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஊதி விட்டுருங்க. இன்னைக்கு நைட் முழுவதும் இது உங்களுடைய தலகாணி உரையில் இருந்துச்சு அப்படின்னாவே போதும். நாளைக்கு உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் இதைய பேர்ன் பண்ணி தூக்கி போட்டுடலாம். ஏன்னா இன்னைக்கு இரவுலேருந்தே பத்து மணி ஒரு நிமிடங்கள்லேருந்தே நமக்கு வந்து இந்த அஷ்டமி திதியும் வந்து தொடங்கிடும். அதனால் தாராளமாக நீங்கள் இன்னைக்கு இரவே இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். நல்ல பலன் வந்து கிடைக்கும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.